இன்னைக்கு நம்மையே அறியாமல் சில கட்டுகளுக்குள்ள நம்ம இருக்கிறோம். நம்ம நினைச்சுக்கிட்டோம் பிசாசின் கட்டு, சாபத்தின் கட்டு, பில்லி சூனிய கட்டு. நான் சொல்றேன், மதக்கட்டிலிருந்து விடுதலை ஆகணும். You should be delivered from the bondage of religion. அப்ப என்ன பிரதர், அப்போ ஒரு ஸ்ட்ரக்சரே இருக்கக்கூடாதா? இல்ல, இருக்கணும், ஸ்ட்ரக்சர் இருக்கணும். அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னு சொல்லி முடிக்கிறேன். ஏசாயா ஒன்னாம் அதிகாரம் பதிமூணு வசனத்தை வாசிங்க. வீண் காணிக்கைகளை நீங்க எனக்கு என்ன பண்ண வேணாம், கொண்டு வர வேண்டாம். ஆண்டவர் வந்து இந்த இடத்துல ரொம்ப ஓப்பனா தீர்க்கதரிசி மூலமா பேசுறது என்னன்னா, உங்கள் மாத பிறப்புகளையும் உங்கள் பண்டிகைகளையும் என் ஆத்துமா என்ன பண்ணுகிறது, வெறுக்கிறது. நீ வந்து பண்டிகை எனக்கு கொண்டாடுற, நீ கொண்டாடுற பண்டிகைகள் நான் சந்தோஷமா இருக்கிறேன்னு நினைக்கிற, இல்ல, ஐ ஹேட் your festivals. உன்னுடைய பண்டிகைகளை கொண்டாட்டங்களை நான் வெறுக்கிறேன். உங்களுடைய கரங்கள்லாம் ரத்தங்களால நிறைஞ்சிருக்குது. நீ மாறலையப்பா, நீ மாறலையே. பலி செலுத்துற, காணிக்கைகளை செலுத்துற, பண்டிகைகளை கொண்டாடுற, மாத பிறப்புகள் எல்லாம் ரிச்சுவலா நடந்துகிட்டே இருக்குது. Is there any transformation? Is there any transformation? இன்னைக்கும் ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வர, காலையில பைபிள் ஒரு அதிகாரம் வாசிக்கிற, ஜெபம் பண்ற, எல்லாமே ஜெபம் பண்ணி தான் ஆரம்பிக்கிற. What is the use? என்ன பிரயோஜனம்? எல்லாமே ஒரு முறைமையின்படி ஒரு ஒரு ரொட்டேஷன்ல அப்படியே போய்கிட்டே இருக்குது. கிறிஸ்டியன் லைஃபா இது இதெல்லாம் செய்யணும், செஞ்சிடறேன். ஈஸ்டர், குட் ஃப்ரைடே, லெந்து டேஸ்ல உபவாசம் இருக்கணும், நான் உபவாசம் இருக்கிறேன். லெந்து காலம், நியூ இயர், மாதப்பிறப்பு, சண்டே, ஓய்வு நாள், இது இப்படின்னு இதெல்லாம் கரெக்டா ஆசரிக்கிறீங்க. ஆனா உங்கள ஒன்றும் சேஞ்ச் இல்லையே. உன்கிட்ட சேஞ்ச் இல்லாம இதெல்லாம் செய்யும்போது நான் அதை அருவருக்கிறேன், நான் அதை வெறுக்கிறேன். உங்களுடைய மாதப்பிறப்புகள், உங்களுடைய பண்டிகைகள் இதெல்லாம் எனக்கு ஹெவியா இருக்குதுன்றாரு, சலிச்சு போச்சுன்றாரு. God is against religion, but God is for love. மதத்துல ஒரு கோட்பாடு, ஒரு சிஸ்டம், ஒரு நியமத்தை வச்சுட்டோம்னா அது யார் வேணா பின்பற்றிட்டு வரலாம். ஆனா உணர்வு பூர்வமா தேவனோட கனெக்ட் ஆகிற யாரா இருக்கிறோமா, அவர்களை தேவன் தேடுகிறார். பிளைண்டா ஃபாலோ பண்றது கிடையாது, இமோஷனலா ரியலா கர்த்தரோட கனெக்ட் ஆகிற யாராவது. இந்த மாதிரி பிளேஸ் எதுக்கு தெரியுமா? தேவனோட கனெக்ட் ஆகிறதுக்கான இடமா இது இருக்கணுமே ஒழிய கடமை செய்யறதுக்கான இடமா இது இருக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை அட்டண்டன்ஸ் போடுறது, அட்டண்டன்ஸ் போடுறது பெரிய விஷயமே இல்லையே. நம்ம அட்டண்டன்ஸ் போடுறதும் கம்யூனியன் எடுக்கிறதும் டைத்து கொடுக்கறதும் பண்டிகைகளை கொண்டாடுறதுக்கும் இல்லை, ஆண்டவரோட இணைஞ்சிருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். God is longing for a love relationship. ஒரு உறவை தேவன் தேடுகிறார். ஓகே, இப்போ இயேசு ஒரு மிகப்பெரிய இதை உடைச்சி சொல்லிட்டாரு. மா, இந்த மலை அந்த மலை மட்டும் கிடையாதுமா, எல்லா இடத்தையும் தொழுது கொள்ளும் காலம் வரும். தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் எப்படி தொழுது கொள்ளுங்க? ஆவியோடும் உண்மை எங்கும் எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும். ஸோ இந்த சீசன்ல don't limit God to a church or a place like this. இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்குள்ள கர்த்தரை அடக்கிறாதீங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை.
அதாவது பி ஸ்ட்ராங். நான் சபைக்கு சொல்றேன், தைரியமா இருங்க, உற்சாகமா இருங்க, சந்தோஷமா இருங்க. எங்க இருந்தாலும் கர்த்தர் உங்களோட இருக்கிறார். நீங்க வீட்டில் இருந்தாலும், நீங்க தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும், நீங்க வேலைக்கு போனாலும், ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும், எங்க இருந்தாலும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். அந்த உறவை குறித்து நீங்க கொண்டாடணும். உறவுக்காக நீங்க சந்தோஷப்படணும். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், அவர் என்னை கைவிட போவதும் இல்லை, என்னை விட்டு விலக போவதில்லை. ஒவ்வொரு நாளும் காலை எழும்பும் போதே, ஆண்டவரே நீர் என் கூட இருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே, இந்த நாள் ஃபுல்லா நீங்க என் கூட வரப்போறதுக்காக நன்றி, நான் சந்திக்கிற எல்லா சவால்களிலும் நீர் எனக்கு ஜெயம் கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்திரம், என்னுடைய பலவீனத்துல நீங்க உதவி செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம், மனுஷருடைய கண்கள்ல தயவு கிடைக்க போறதுக்காக ஸ்தோத்திரம், என் கையிட்டு செய்கிற வேலையை நீங்க வாய்க்க செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம், என் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்காக ஸ்தோத்திரம்னு உங்கள் சுய புத்தியில் சாயாமல் உங்கள் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக் கொள்ளுங்கள், அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். Be conscious of God. அந்த உறவுக்குள்ள வாங்க, உறவுக்குள்ள வாங்க. அந்த ஒரு மத கோட்பாடுக்குள்ளே வாழ்வதிலிருந்து விடுதலையாகி எங்கும் கர்த்தரை தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது. இதெல்லாம் எப்படிப்பட்ட நேரமா இருக்கணும் தெரியுமா? இப்ப நம்ம ஆலயத்துக்கு வரணும். அப்ப பிரதர் ஆண்டவரை வீட்லயே ஆராதிக்கலாமா? ஆண்டவரை நம்ம இஷ்டத்துக்கு ஆராதிக்கலாமா? நீங்க எங்க வேணா ஆராதிக்கலாம். ஆனா இப்படிப்பட்ட இடங்கள் கூடி வரும்போது நாம் இந்த தருணங்களை பயன்படுத்தி எனக்கு நன்மை செய்த தேவனுக்கு நன்றி சொல்ல நான் வருகிறேன், என்னை வழி நடத்தின தேவனுக்கு ஆராதனை செய்ய ஒரு தருணமா எடுத்துக்கிறேனே ஒழிய, வந்தா கர்த்தர் நன்மை செய்வார்னு சொல்லாதீங்க. இதுவரை செஞ்ச நன்மைக்காக வந்து நன்றி சொல்லுங்கள். இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை கர்த்தர் நமக்கு கொடுத்து சபை கூடி வரும்போது அங்கே நாம் ஒருவருக்கொருவர் தாங்குகிறோம், ஒருவருக்காக ஒருவர் செபிக்கிறோம், ஒருவருக்கொருவர் உதவுகிறோம். ஒருவருக்காக ஒருவர் என்கிற கலாச்சாரத்துக்காக தான் சபைக்கு வர்றோம் ஒழிய, சபைக்கு வந்தாதான் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்ன்றது இல்லை. வர்றதுக்கு முன்னாடி உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறார். ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான் எங்கே வரோம்? சபைக்கே வருகிறோம்.